காதுகளிலுமாக இழுக்கிறார். இங்கே எங்கள் உற்சாகமான கரகோஷம்.
நான் இந்த சிவராத்திரியை முன்னிட்டு இன்றைக்கு நான் பிளான் பண்ணியிருக்கிறேன் இதை செய்யணும்னு சொல்லி. நான்
கமலாவன் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க 50 மீட்டர் தூரம் இழுக்கின்ற இந்த சாதனையை இப்போது
ஆக்கள் எல்லாமே அதற்கான உற்சாகத்தை வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ஏற்பட்டிருந்தா இப்போ நான் அடுத்த சாதனைக்கு தயாராகி கொண்டிருக்கிறேன். 5 ரூபா சாதனை செய்திருக்கிறேன். இப்போ இன்னும் திரும்பவும் இந்த இளம் மட்டங்கள் எங்களை பார்த்து முயற்சி செய்யணும். அது என்னென்னா
உங்களுக்கு வணக்கம். இப்போ நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்தினுடைய கைதடி பிரதேசத்தில் வந்து நிற்கிறோம். இது வந்து ஏனையன் ரோட்டில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் திருவடி பிள்ளையார் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஆலயத்தில் நிற்கிறோம். இங்கே வந்து ஒரு முக்கியமான நிகழ்வு ஒன்று இன்றைக்கு நடைபெற போகுது. அது என்ன என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், குறிப்பாக இந்த சிவராத்திரி தினத்தை வந்து முன்னிட்டு சாவச்சேரியை சேர்ந்த ஒரு நபர் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு சில சாதனைகளை வந்து செய்கிறதுக்கு இருக்கிறார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், தன்னுடைய அந்த உடற்பாகங்களால் வந்து கனரக வாகனங்களை வந்து இழுத்து அது சாதனை வந்து நிறைய ஏற்கனவே படைச்சிருக்காருன்னு சொல்லியிருக்கிறார். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு இந்த 1500 கிலோ அந்த எடையுடைய அந்த வட்டாரக வாகனத்தை வந்து இங்கே இருந்து 7 கிலோமீட்டர், அதாவது குறிப்பாக கைதடியிலிருந்து சாவச்சேரி வரைக்கும் 7 கிலோமீட்டர் வந்து தன் தோள்களால் வந்து இழுத்து செல்ல போகிறார். அது மட்டுமல்ல இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அங்கே வந்து காதுகளாலையும் 3000 கிலோ எடையுள்ள வாகனத்தை வந்து இழுத்து சாதனை படைக்க போறாருன்னு சொல்லியிருக்கிறார். இன்றைய நீங்கள் அந்த காணொலிகளை தான் நீங்கள் இன்றைக்கு பார்க்க போறீங்க. தொடர்ச்சியாக வந்து இந்த காணொலியில வந்து இணைஞ்சிருங்க. நாங்கள் இங்கிருந்து சாவச்சேரி போகும் வரைக்குமான காட்சிகளை வந்து நாங்கள் உங்களுக்கு காட்டுவோம்.
எனது பேர் செல்லையா திருச்செல்வம். நான் இந்த சிவராத்திரியை முன்னிட்டு இன்றைக்கு நான் பிளான் பண்ணியிருக்கிறேன் இதை செய்யணும்னு சொல்லி. நான் நைட்டுக்கு செய்யத்தான் பிளான் பண்ணேன். நான் நைட்டுக்கு இந்த கேமரா வசதிகள் லைட் வசதிகள் கிளியர் இல்லைன்னா நான் 4 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன். அதே மாதிரி 2 மணி நேரத்துக்கு அந்த இதை இழுத்து முடிப்பேன்னு நான் 5 ரூபா சாதனை செய்திருக்கிறேன். இப்போ இன்னும் திரும்பவும் இந்த இளம் மட்டங்கள் எங்களை பார்த்து முயற்சி செய்யணும். அது ஏனென்றால் செய்தால் தான் இப்போ நாங்கள் இன்னும் ஒரு கொஞ்ச காலத்துக்கு தான் செய்யலாம். அவையும் பெருந்து வேறு ஆட்கள் இதுக்கு முன்வர ஓடும் ஆட்கள். வேறு நான் இன்றைக்கு இழுக்க போகிறோம். 1500 கிலோ வெயிட் உள்ள வெஹிக்கிளை வந்து 7 கிலோமீட்டர் கைதடி பிள்ளையாரிலிருந்து சாவச்சேரி சாவகச்சேரி பஸ் ஸ்டாண்ட் மட்டும் முழுக்க போகிறேன். 7 கிலோமீட்டர் வரும். அதை வந்து பேருந்து அங்கால சாவகச்சேரி பஸ் ஸ்டாண்டுக்கு 2 வெஹிக்கிளை வந்து காதில் கட்டி 3000 கிலோ வெஹிக்கிளை இழுக்க போகிறோம். நான் இதுக்கு முதல் அஞ்சு சாதனை செய்திருக்கேன். நிறைய நாகப்பாம்புகளை பிடிச்சிருக்கிறேன். அப்படியே டிராக்டர்களை ஏற்றி இருக்கிறேன் உடம்புக்கு மேலே. அப்படி பல சாதனைகள் செய்திருக்கிறேன். அந்த இளம் சமுதாயமும் வந்து முன்வரணும், இந்த சாதனையை செய்கிறதுக்கு முன்வரணும்.
உலக சாதனையாளர் தென்மராட்சி புகழ் செல்லையா திருச்செல்லம் அவர்களுடைய சாதனைகள் இன்னும் சொற்ப வேளைகளில் கைதடி பிள்ளையார் ஆலயத்திலிருந்து மிகவும் சிறப்பாக ஆரம்பிக்கப்படவிருக்கின்றது. இன்றைய இந்த நிகழ்வில் 3000 கிலோகிராம் எடையுடைய வாகனத்தை 50 மீட்டர் தூரம் இழுத்து, அதாவது தனது 2 காதுகளாலும் இழுத்து சாதனை நிகழ்த்த உள்ளார். இந்த இனிய சாதனை நிகழ்வுகளை நிகழ்த்துவதற்காக இப்பொழுது தென்மராட்சியில் உலக சாதனை புகழ் படுத்துவதற்காக இங்கே கைதடி பிள்ளையார் ஆலயம் ஒன்றிலே தயாராகிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய நிகழ்வில் 1500 கிலோகிராம் எடையுள்ள வட்டார வாகனத்தை கைதடி பிள்ளையார் ஆலயத்திலிருந்து சாகர் தூரம் தனது இரு காதுகளினாலும் கட்டி இழுத்து சாதனை நிகழ்த்த உள்ளார். என்ற நிகழ்வுகளுக்கு அனுசரணை வழங்கிக் கொண்டிருப்பவர்கள் செல்வராசா அவர்கள், சந்தை குத்தகையாளர் சாவகச்சேரி அவர்களும், மற்றும் மணி மரக்கறி வாணிபம் சாவகச்சேரி, மற்றும் மோகன் மரக்கறி வாணிபம் சாவகச்சேரி, வரவன் மரக்கறி வாணிபம் அனுசரணையோடு என்ற 60 வயதிலும் சலிக்காத சளைக்காத தென்மராட்சி புகழ் சேர்த்த திரு செல்லையா திருச்செல்லம் அவர்களுடைய சாதனை நிகழ்வு இன்னும் சொற்ப வேளைகளில் ஆரம்பிக்கப்படவிருக்கின்றது. என்ற நிகழ்வை துவக்கத்துக்கு முன்பாக உலக சாதனையாளர் தென்மராட்சி புகழ் செல்லையா திருச்செல்லம் அவர்களுடைய சாதனை நிகழ்வுகள் இன்னும் சொற்ப வேளைகளில்
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வட்டார வாகனத்தை வந்து அவர் இழுக்கிறதுக்கு வந்து இப்போ கொஞ்சம் தயாராகி கொண்டிருக்கிறார். அதான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த முதலாவது நிகழ்வில் வந்து 1500 கிலோ அந்த எடையுடைய அந்த வாகனத்தை வந்து இழுக்கிறது தான் இவருடைய முதலாவது நிகழ்வு. அதை விடவும் இன்னும் நிகழ்வுகள் வந்து இருக்குது. அதோட காதுகளால் எல்லாம் வந்து வாகனத்தை குறிப்பாக அந்த 3000 கிலோ எடையுடைய வாகனத்தை வந்து தன்னுடைய காதுகளால் கட்டி இழுக்கிற நிகழ்ச்சிகள் எல்லாமே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நடைபெற இருக்கிறது வந்து இந்த 1500 கிலோவுடைய அந்த வட்டாரக வாகனத்தை வந்து குறிப்பாக 7 கிலோமீட்டர் தூரம் வந்து தன்னுடைய தோள்களால் வந்து இழுத்து செல்ல போகிறார் அந்த நபர் வந்து. அந்த காட்சியில் தான் நீங்கள் இப்போ பார்க்க போறீங்க. தொடர்ச்சியாக வந்து இந்த காணொலியில் வந்து இணைஞ்சிருக்கு.
கைதடி பிள்ளையார் கோயிலிருந்து சாவகச்சேரி பேருந்து தரிப்பிடம் வரையிலான 7 கிலோமீட்டர் வரை தமது தேர்ப்பட்டதினாலே இந்த வாகனத்தினை மிக இழுத்துக் கொண்டிருக்கிறார். அனைவரும் உற்சாகத்தினை கொடுத்து அவருக்கு உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது அடுத்த சாதனை
இப்போ அந்த நிகழ்வு வந்து ஆரம்பமாக வச்சிருக்குது.
மிகவும் லாபமாக பாருங்கள், 1500 கிலோகிராமுடைய அந்த வட்டாரக வாகனத்தை மிகவும் சாதனை ஏட்டிலே பதியப்பட காத்திருக்கின்றது. இது மட்டுமல்ல, எங்கிருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தூரம், அதாவது சாவகச்சேரி நகரின் பஸ்தரிப்பிடத்தை சென்றடையும். அங்கிருந்து கூட 50 மீட்டர் தூரம் தனது 2 காதுகளினால் 1500 கிராம் எடையுடைய 2 வாகனங்களையும் தனது 2 காதுகளினாலும் அங்கே இழுத்து இன்னும் ஒரு சாதனையை சாவகச்சேரி பஸ்தரிப்பிடத்திலே நிகழ்த்த உள்ளார். அந்த சாதனையாளர் தென்மராட்சி புகழ் ஐயா திருச்செல்வம் அவர்களுடைய
அந்த வாகனத்தை பாருங்க, இழுக்கிற வாகனத்தை பின்னுக்கு ஒரு ஆள் இருந்து அதை சரியான நேருக்கு போகிறதுக்காக டிரைவிங் செஞ்சு கொண்டிருக்கார்.
கடந்த வருடங்களிலும் 6 சாதனைகளை நிகழ்த்தி அந்த அற்புதமான 60 வயதில் சலிக்காத சளைக்காத அந்த சாதனைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக சிறந்த ஒரு மனிதர் என்றால்
இப்போ இதை இழுக்கிறன்றது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அந்த 7 கிலோமீட்டர் தூரம் அதை இழுத்து கொண்டு போகிறன்றதான் உண்மையான விஷயமா இருக்கு. அதோட இதை விட வந்து காதுகள் இழுக்கிறது உண்மையிலேயே நான் ஒரு காலம் கேள்விப்படையில பார்க்கவும் இல்லை, நேரில் இன்றைக்கு தான் பார்க்க போகிறோம்.
அவருடைய அந்த சாதனை தனது 2 தோள்களினாலும் சாவகச்சேரி வரை சுமார் 7 கிலோமீட்டர் வரை அந்த 2 தோள்களினாலும் இழுத்துச் செல்கின்ற அந்த நிகழ்வு இப்போது ஆரம்பமாகி மிகவும்
அதை வந்து முக்கியமாக பார்ப்போம். காதால எப்படி அந்த 3000, இது வந்து 1500 கிலோ, 3000 கிலோ அந்த கிலோவுடைய வாகனத்தை வந்து அப்படி காதலால் வந்து இழுக்கிறேன்னு சொன்னோம். வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாலத்துக்கு மேலே ஏத்தம், நம்ம மேலே ஏத்தத்தில் வந்து போகிறோன்றது சரியான கஷ்டம் தான். எப்படி அந்த கஷ்டப்பட்டு நான் இழுத்துன்னு இருக்கார் பாருங்க. குறிப்பாக வந்து 7 கிலோமீட்டர் தூரம் வந்து வேற இன்னும் இந்த தூரத்தை வந்து கடக்கணும். ஆனால் இப்போ தான் நான் நினைக்கிறேன் 1 கிலோமீட்டர் கூட இன்னும் மாகையில் ஆக்கள் எல்லாமே அவருக்கான உற்சாகத்தை வந்து கொடுத்து கொண்டிருக்கணும். ஆனால் இப்படியான இந்த விஷயங்கள் வந்து இப்போ வந்து இந்த சமகாலங்கள் வந்து குறைஞ்சு கொண்டு தான் பெறேன்னு சொல்லி சொல்லலாம். மகத்தில் அந்த அங்கேயும் சொல்லியிருந்தார். ஏன்னா இப்போ புதுசாக வந்து யாருமே வந்து இந்த சில விஷயங்களை வந்து முயற்சிக்கிறதுன்றது வந்து இந்த காலகட்டங்களில் வந்து குறைஞ்சிருக்கு. நம்முடைய அவருடைய வயசுக்கு மேலே செய்கிற இந்த விஷயத்துக்கு வந்து மேலே சம்மந்தம் இல்லைன்னு தான் சொல்லலாம். ஏன்னு சொன்னால் அவருடைய வயசுக்கு இந்த இதை செய்கிறது பெரிய விஷயம். இந்த பாலத்தில் ஏறுறதுக்கு சரியாக கஷ்டப்பட்டு இருக்கார்.
இந்த பாலத்தை இப்போ வந்து அவருக்கு அந்த தடையாக இருந்த ஒரு பெரிய சவாலை வந்து இப்போ முடிச்சுட்டார் அவர். என்ன சொன்னால் அந்த ஏற்றத்தை வந்து இப்போ தாண்டிட்டார். அங்கே கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். இப்படியே போய் அங்கே பார்ப்போம். அதோடு அங்கே வந்து அந்த சாவச்சேரி அந்த இன்னொரு கோயிலையும் வந்து நிகழ்வுகள் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கு. அதை போய் பார்ப்போம். 4:30க்கு தொடங்கின இந்த போட்டி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ 6:40-50க்கு வந்து முடிஞ்சிருக்குது. குறிப்பாக வந்து 2 மணி நேரத்தில் நடக்கணும்னு சொல்லி அவர் முடிவெடுத்து அப்படி ஒரு கொஞ்சம் டைம் வந்து பிந்தி இருக்குது. இப்போ வந்து சாவச்சேரி டவுன்ல அந்த போட்டி வந்து முடிச்சிருக்கா பாருங்க. கொஞ்சம் இரண்டு போச்சு. இனி வந்து இன்னும் ஒரு நிகழ்வு வந்து இருக்குது. அந்த அதுக்கான அவருக்கான சில பாராட்டுகளை வந்து சில பேர் கொடுத்து கொண்டிருக்கணும்.
ஒரு ஏழாவது சாதனையாக இந்த சாதனையை அவர் நிகழ்த்தி இங்கே எந்தவித சோர்வும் இன்றி மகிழ்ச்சியாக அவர் வருகை தந்திருப்பதை நாங்கள் பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகின்றோம், மற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். இப்போது இந்த நிகழ்வு அவரை கௌரவிக்கின்ற இந்த நிகழ்வு இங்கே நடைபெற இருக்கின்றது. ஆகவே அன்பர்கள் எல்லோரும் இங்கே வருகை தந்து இங்கே போடப்பட்டிருக்கின்ற கதிரைகளிலே அமர்ந்து கொள்ளுமாறு உங்களை பணிவாக வேண்டுகிறோம். எல்லோரும் வந்து அமர்ந்து கொள்ளுங்கள். அவருக்கு இந்த ஏழாவது சாதனை செய்து அடுத்த இன்னொரு சாதனை செய்ய இருக்கின்றார். அதற்கிடையிலே நாங்கள் அவருக்கு ஒரு மொத்தம் 3000 கிலோகிராம் நிறைவுடைய இந்த இரண்டு வாகனங்களையும் சற்று நேரத்திலே தன்னுடைய இரண்டு கால்களிலும் கட்டி நேரடியாக இந்த இடத்திலே 50 மீட்டர் தூரம் இழுத்து சாதனை படைக்க இருக்கின்றார். தன்னுடைய சாதனை பயணத்திலே அடுத்த ஒரு சாதனையாக இந்த சிவராத்திரி நல்ல நாளிலே அவர் செய்ய இருக்கின்றார். எல்லோரும் இந்த தோளிலே இளையனையின் பாதையூடாக மிக நீண்ட தூரம் 7 கிலோமீட்டர் தூரம் இழுத்து சாதனை படைத்திருக்கிறார். அடுத்த எட்டாவது சாதனையாக இப்போது 3000 கிலோகிராம் நிறைவுடைய இரண்டு பட்டா வாகனத்தை தன்னுடைய இரண்டு காதுகளிலும் கட்டி, பொதுவாக காது என்பது மிக மென்மையான உறுப்பு, உங்களுக்கு தெரியும். சும்மா காதுல சுண்டி விட்டாலே காது கொஞ்ச நேரம் நொந்து கொண்டிருக்கும். அவ்வளவுக்கு காது மிகவும் மென்மையானது. காதை பற்றி அடித்தால் காது கேட்காமல் போய்விடும் என்று சொல்வார்கள். ஆகவே காதை பற்றி அடிக்கக்கூடாது என்று என்று சொல்வார்கள். காது மிக மிக மென்மையான சவ்வாலே ஆக்கப்பட்டது, மென்மையான நரம்பு கொண்டது. மருத்துவவியல் ரீதியிலே உடம்பிலே இருக்கிற உறுப்புகளிலே மிக மென்மையானது காது. ஆனால் அந்த இரண்டு காதுகளிலும் கயரை கட்டி சும்மா 10 கிலோ 50 கிலோ 100 கிலோ அல்ல, 3000 கிலோகிராம் நிறையுடைய இந்த வாகனங்களை இழுக்கப் போகிறார் என்று சொல்லுகிற போது உங்களுக்கு புல்லரிக்கிறது அல்லவா? சாதாரணமாக ஒரு 50 கிலோ சீமெண்ட் பேக்கு அற்புதமான பட்டாரக வாகனங்கள் ஒவ்வொன்றும் 1500 கிலோகிராம் நிறையுடையவை. இந்த அற்புதம் வாய்ந்த இந்த வாகனத்தை அவர் கட்டி இழுக்க இருக்கின்ற மகோன்னதமான நிகழ்வு இந்த இடத்திலே நடைபெற திருவருள் கூடியிருக்கிறது. எங்கே ஒரு உற்சாகமான கரகோஷம்! எங்கே அற்புதமாக இதோ அவர் இந்த 3000 கிலோகிராம் நிறையுடைய இந்த வாகனத்தை தன்னுடைய இரண்டு காதுகளிலுமாக இழுக்கிறார். எங்கே எங்கள் உற்சாகமான கரகோஷம்!
கொஞ்சம் விளையாட்டு சாமி பிரேக் ஒன்றும் காலைல கேங்க. நியூட்ட பண்ணா சரி, பிரேக்கை பிடிக்காங்க.
இதோ காதுகளிலே கட்டி 50 மீட்டர் தூரம், 50 மீட்டர் தூரம் இழுக்கின்ற இந்த சாதனையை இப்போது எங்களுடைய செல்லையா திருச்செல்வம் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். கொடுத்திருக்கிறார். அவருக்கு நாங்கள் வாழ்த்தி உண்மையிலே சிவபெருமான் அவர் கிழக்கு நோக்கி இழுத்தால் தனக்கு ராசி என்று சொன்னார். அதே போல கிழக்கு நோக்கி இந்த வாகனத்தை இழுத்து அவர் சாதனை படைத்திருக்கிறார். உண்மையிலே இந்த வெற்றி இரண்டாவது சாதனை என்பது கொஞ்சம் கஷ்டம் என்று சொல்வார்கள். அதை படைத்து விட்டு உங்கள் உற்சாகமான கரகோஷம், உற்சாகமான கரகோஷத்தை அவருக்கு கொடுத்துக் கொள்ள வேண்டும். இந்த வேளையிலே உண்மையிலே அவரை நாங்கள் வாழ்த்துகிறோம்.
முதல்ல வந்து இரண்டு வாகனங்களை வந்து பக்கத்தில் பக்கத்தில் வந்து நிப்பாட்டி கட்டியிருந்தவை. ஆனால் இரண்டு வாகன நிறையம் வந்து கொஞ்சம் வித்தியாசப்படுறதால வந்து இப்போ ரெண்டு வாகனத்தையும் பின்னுக்கு வந்து ஒன்றுக்கு பின் ஒன்றுக்கு பின்னாக கட்டி வந்து இப்போ அந்த இழுத்து கொண்டிருக்கிறார் அந்த ஐயா வந்து பாப்போம் அப்படி இழுக்கிறான்னு.
3000 கிலோகிராம் நிறையுடைய இந்த வாகனத்தை தனது காதுகளாலே 50 மீட்டர் தூரம் இழுத்து சாதனை படுத்துக் கொண்டிருக்கிறார் எங்களுடைய செல்லையா அவருடைய இந்த சாதனை எங்கே ஒரு உற்சாகமான கரகோஷத்தின் மத்தியிலே உண்மையிலே இந்த 3000 கிலோகிராம் முறையுடைய வாகனத்தை மிகவும் லாபகரமாக எடுத்து சாதனை படைக்கின்றார். அவர் மூன்றாவது 2 முறை அவருக்கு சரக்கிவிட்டாலும் அவர் விடாமுயற்சியாக தொடர்ந்து இந்த சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கின்ற அற்புதமான காட்சியை பார்க்கிறோம். எங்கே ஒரு உற்சாகமான கரகோஷம் அவருக்கு மீண்டும் நிச்சயமாக அடுத்த சாதனை அவர் படைப்பார். அவர் தனக்குள்ளே அதை வைத்திருப்பார், அதை எங்களுக்கு சொல்ல மாட்டார். ஆனால் நிச்சயம் அந்த 9வது சாதனையை மிக விரைவில் படைப்பதற்கு எம்பிரான் அவருக்கு நாவும் கண்ணூர் ஒன்றும் இல்லாமல் ஆயுள் ஐஸ்வர்யம் ஆரோக்கியம் புகழ் சகல சௌபாக்கியங்கள் நிறைவாக கொடுக்க வேண்டும் என்ற இந்த வேளையிலே வாழ்த்திக் கொள்கிறோம். இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெறுவதற்கு அரசு வழங்கிய
நீங்கள் கேள்விகள் கேட்டால் தான் நான் மறுபடியும்.
முதல் முதலா வந்து 3000 கிலோ எடை உள்ள வாகனம் இரண்டா இழுத்திருக்கிறீங்க. ഇതിന്റെ அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்குது?
இது எனக்கு என்ன சும்மா சிம்பிளாக தான் இருக்குது, என்ன கூட இழுக்கலாம். அது நாங்கள் முதல் அந்த டெக்னிக் விளங்க இல்லை. அது எட்டு எட்டு விடையக்க அது கயிறுன்ற நீளம் கட்டையாக இருந்தால் அதில் இழுக்கல, ஒன்று பின் ஒன்று விட்டோம்னா அது ஈஸியாக இருக்கும். என்ன ஒன்று கூட இழுக்கலாம் போல, என்ன ஒன்று தொடரும் தொடரும், அதில் மாற்றம் இல்லை.
சாதனை இன்னும் தொடருமா? 5000 கிலோ இழுப்பீங்களா?
5000 மேட்ச் செய்து பார்க்கணும். என்ன இது 3000 இன்னொரு 1500 இழுக்கலாம், இழுக்கக்கூடிய இது இருக்கு.
அரசாங்கத்தால எதுவும் அங்கீகாரம் உங்களுக்கு வழங்கப்படுமா?
இல்லை இல்லை, ஒன்று ஒரு இது ஒன்றும் இல்லை.
ஒரு அங்கீகாரம் வழங்கப்படல.
இல்லை, இது இப்போ நான் செய்கிறது இப்போ யாரும் அனுசரணை தந்தால் தான் நான் செய்கிறேன்.
இதுக்கான ஒரு அங்கீகாரமோ ஒரு ஊக்குவிப்போ எதுவுமே அரசாங்கத்தால உங்களுக்கு இது வரைக்குமே எதுவுமே வழங்கப்படல.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை இல்லை. அரசாங்கத்தாலேன்னு நான் முதல் செய்யக்க அவர் டக்ளஸ் தந்த ப்ரோக்ராம் என்று தந்தவரே தவிர கவர்மெண்ட் ரெண்டு ப்ரோக்ராமுக்கு அவற்றை இதை தந்தவரே தவிர மற்ற இப்போ அரசாங்கத்தால் எங்களுக்கு ஒரு இதண்டு தெரியும்.
முதல்ல இருந்த கவர்மெண்ட் செய்தது.
யாரும் இப்போ தனியார் தான் இதுக்கான அனுசரணை தந்தால் நான் அதை செய்கிறேன்.
நீங்கள் இந்த வீடியோ மூலம் அரசாங்கத்துக்கு எதுவும் கோரிக்கை வைக்க விரும்புறீங்களா உங்களோட சாதனைகள் குறித்து?
அரசாங்கத்தை கோரிக்கை வச்சும் பிரியோஜனம் இல்லை. நான் எத்தனையோ இடத்துல நான் போய் சந்தித்து கழிச்சிட்டேன். அரசாங்கம் இதில் நான் கச்சேரியில் போய் கழிச்சேன், நான் இங்கே போய் கழிச்சேன். நான் அவையிலும் இப்படியான ஒரு விளையாட்டுக்கு அந்த தங்கட இதில் ஒரு அங்கீகாரம் இல்லைன்னு.
இதை இலங்கையை தாண்டி நீங்க இந்தியாவில இதை கொண்டு போனா மிக எழுச்சியான ஒரு வரவேற்பு இருக்குமே, அது சம்பந்தமா நீங்கள் எதுவும் முயற்சி செஞ்சு பாத்துருக்கீங்களா?
நான் இந்தியாவில் போய் செய்துட்டு வந்திருக்கேன். இந்தியாவில் போய் 510 மீட்டர் தாடியில் கட்டி எடுத்துட்டு வந்தேன்.
அப்படி அங்க எவ்வளவு உங்களை வரவேற்பு எப்படி இருந்தது?
அங்கே பரவாயில்ல, வரவேற்பாக இருந்தது. அதுக்கும் இங்கே நான் டக்ளஸ் ஐயா தான் நான் தந்தவர் டிக்கெட்டுகள் எல்லாம் வந்து தனியாக இந்த தனிப்பட்ட இதாக தான் போனதை தவிர இதை நான் யோசிக்கிறேன், இங்கே புறநில போய் செய்யலாம்னு யோசிக்கிறேன். அதுக்கு யாரும் ஸ்பான்சர்கள் செய்தால் அதை விரும்புகிறேன்.
சரி, எங்களுடைய வாழ்த்துக்கள். உங்களுடைய இந்த 60 வயசுலேயே நீங்கள் இவ்வளவு பெரிய சாதனைகளை படைக்கிறதுக்கு மனசார எங்களுடைய வாழ்த்துக்கள்.
தென்மராட்சி மண்ணுக்கு பெருமை சேர்த்த
உலக சாதனையாளர் செல்லையா திருச்செல்வம் அவர்களுக்கு எங்களுடைய சைவப்புலவர் ஜேகா கமலாவன் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க, அத்தோடு செல்வம் கோருவார் உரிமையாளர் அவர்கள் அவர்களுடைய மாலையை அணிவித்து கௌரவித்து இன்றைய சாதனையை நிகழ்த்திய அந்த சாதனை மன்னன் தென்மராட்சி மக்களுக்கும் மண்ணுக்கும் புகழ்ச்சேர்த்த மதிப்புக்குரிய.
எனது பேர் செல்லையா திருச்செல்வம். நான் வந்து இப்போ இந்த தென்மராட்சியில் இந்த சாதனை செய்தது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. எனக்கு அனுசரணை வழங்கின அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் திரும்பவும் வேறு வேறு சாதனைகளுக்கு நான் முயற்சி செய்கிறேன். வேறு சாதனைகளும் செய்கிறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறேன். இப்போ அடுத்தது இப்போ 2 எடுக்க போகிறோம். எடுத்து அது ஒரு சாதனை இப்போ செய்கிறது தயாராகி கொண்டிருக்கிறேன் இன்றைக்கு.
இப்ப நிறைவு செய்திருக்கிற இந்த 7 கிலோமீட்டர் தூரம் இந்த வாகன இந்த 7 கிலோமீட்டர் தூரம் வாகனத்தை இழுத்திருக்கிறீங்க தானே, ഇതിന്റെ அனுபவம் அப்படி இருக்கு?
ஆம், இது எனக்கு ஒரு சிம்பிளாக இருக்குது. எனக்கு பெரிய ஒரு இதாக இல்லை, நார்மலாக தான். இந்த ஏத்தங்கள் எல்லாம் சும்மா சிம்பிளாக தான். ஏத்தத்தில் கொஞ்சம் கஷ்டம் இருந்தால் நான் பெரிய ஒரு இது இல்லை.
எவ்வளவு நேரம் பிடிச்சது நீங்க கைதடியில இருந்து இங்க வர?
அது நான் டைமை கவனிக்க இல்லை. 2 மணி நேரம் வரும் நினைக்கிறேன். 2 மணி நேரம் வரும் நினைக்கிறேன்.
தோளில் நோவுகள் ஏற்படவில்லையோ?
இல்லை இல்லை, தோளில் நோய் ஏற்பட்டிருந்தால் இப்போ நான் அடுத்த சாதனைக்கு தயாராகி கொண்டிருக்கிறேன்.
சரியா.
நான் நினைக்கிறேன் ஒரு 10-15 சாதனை செய்துட்டேன். 5-6 கிலோ சாதனையாக நான் பதிவு செய்திருக்கேன். நான் வந்து முதல் தாடியில் 400 மீட்டர் கட்டி இழுத்துருக்கிறேன். ரெண்டாவது வந்து 1500 கிலோ வேக்கில் 19 நிமிஷம் 48 செகண்டில் இழுத்துருக்கிறேன். மூன்றாவது சாதனை வந்து கொழும்பில் இழுத்தனால் 1 கிலோமீட்டர், அது டைம் எனக்கு ஞாபகம் இல்லாமல். நாலாவது யாழ்ப்பாணத்தில் செய்திருக்கிறேன். டிராக்டரையும் பெட்டியையும் களத்தில் கட்டி இழுத்துருக்கிறேன் 50 மீட்டர். இந்தியாவில் போய் செய்திருக்கிறேன். தாடியில் கட்டி 510 மீட்டர் இழுத்துருக்கிறேன். இந்த நட்சத்திர மாலில் இழுத்துருக்கிறேன் காதில் கட்டி 50 மீட்டர். அப்படி அதை விட 700க்கும் மேற்பட்ட நாகத்தை பிடிச்சிருக்கிறேன், நாபாம்பு. மற்றது டிராக்டர்களை ஏற்றுவேன் நெஞ்சுக்கு மேலே. மற்றது நிறைய இது கல் வச்சு உடைக்கிறது நெஞ்சுக்கு மேலே. அப்படியான சாதனைகள் எல்லாம் செய்திருக்கேன். எதிரும் புதிருமா 2 டிராக்டரை ஏற்றி நெஞ்சுக்கு மேலே நிப்பாட்டி வச்சிருந்துருக்கிறேன். அப்படி பல சாதனைகள் செய்திருக்கிறேன்.
7 கிலோமீட்டர் தூரம் வந்து இதுதான் முதல் தரமோ?
இதான் முதல் தரம்.
அதிகமான தூரத்தை இழுத்துருக்கீங்க.
இதை நம்மளை பெரிய தூரம். இதை நான் இதை விட இன்னும் கூட இழுக்கிறதுக்கு யோசிக்கிறேன். நான் வெஹிக்கிளை கொஞ்சம் வெயிட்டை குறைச்சி கொஞ்சம் கூடின தூரம் இழுக்கிறதுக்கு யோசிக்கிறேன். அடுத்தது.
ஏழாவது சாதனை முடிச்சு எட்டாவது தயாராகி கொண்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள் ஐயா.
ஓகே, நன்றி.